குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. அக்னி துணி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம். மட்டக்காயை எடுத்து இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் தலையில் சுற்றி இந்த அக்னியை செலுத்தவும். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படுகிறது. மாசத்தில் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. உங்கள் திருக்கரங்களால் பாலாபிஷேகம் செய்யலாம். உங்கள் திருக்கரங்களால் ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் உள்ளே போய். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. ஓம் சாய்ராம். அக்னி துணி, அக்னி துணி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் அக்னி துணி 9 முறை வலம் வரும். இந்த அக்னி துணியை 9 முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசன். ஓம் சாய்ராம். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் முத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் சுற்றி தலையில் செலுத்த வேண்டும். ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. ஓம் சாய்ராம். இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் உங்கள் தலையில் சுற்றி இந்த அக்னியை செலுத்தவும். ஓம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் சாய்ராம். அத்தி மரம். கத்தார் வாசம் செய்யும் மரம் அத்தி மரம். கத்தாத்தர வாசம் செய்யும் மரம் அத்தி மரம். குரு வாழ்க, குருவே துணை. இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் முத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். அன்னதானமும் வழங்கப்படும், பிரசாதமும் வழங்கப்படும். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம். சக்கூர் சாய்நாதா ஷிரடிவாசா. அத்தி மரம்.
தத்தாத்திரர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்தி மரத்தில் தத்தாத்திரர் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த அத்தி மரத்தை 7 முறை வலம் வரவும். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சீரடிவாசம். மேற்கு பார்த்த சிவனாலயமும் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயிலும் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. படகச்சர் ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. அம்மன் கோயிலும் இங்கே அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சீரடிவாசம். ஓம் ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சீரடிவாசம். குருவாழ்க, குருவே துணை. என்ன அர்த்தம்? உட்காருன்னா அர்த்தம்.
ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில். ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில்.
மாடு மாடு உள்ள வந்துடுங்க.
ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில், சிவராமபுரம். சிவராமபுரம். இங்கு ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள்.
ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் முனிவர்களும் நமக்கு இங்கு சூக்குமமாக அருளாசி வழங்கி கொண்டு இருக்கிறார்கள். குருவாழ்க, குருவே துணை. சூட்டுக்கோல் ராமலிங்க சுவாமிகள்.
மேற்கு பார்த்த சிவனாலயம். மேற்கு பார்த்த சிவனாலயம். ஓம் நமச்சிவாய நம, பார்வதியே நம. மேற்கு பார்த்த சிவனாலயம். மேற்கு பார்த்த சிவனாலயம். ஓம் நமச்சிவாய நமக. ஓம் பார்வதியே நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் பார்வதியே நமக. இந்த சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. குளத்தில் அமைந்துள்ளது.
சிவராமபுரம். சிவராமபுரம் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். சிவராமபுரம் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம். மேற்கு பார்த்த சிவனை வணங்கும் பொழுது நாம் ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் விலகுகிறது. ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலகுகிறது. ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் விலக மேற்கு பார்த்த சிவனை வணங்குதல் நல்லது. இந்த சிவன் இந்த அழகிய திருக்குளத்தில் நடுவே அமைந்துள்ளது. இந்த அழகிய குளத்தின் நடுவே அமைந்துள்ளது சிவராமபுரம் சிவன் ஆலயம். சிவன் ஆலயம். குரு வாழ்க, குருவே துணை.
ஓம் நம சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில். 105 அடி உயரம். குருவாழ்க. உங்களுக்கு மடத்தண்ணி 20 ரூபாயா? கிடைக்கலையா? சரி, திருஷ்டி வேலைன்னா சரி.
இந்தாங்க. 40 எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. அதான் எடுக்க சொல்லுங்க. ம், தள்ளி வா, தள்ளி வா. லேசு தள்ளி வா. ம். ம்.
சிவராமபுரம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். சிவராமபுரம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். பால் அபிஷேகமும் செய்யலாம். பால் அபிஷேகமும் செய்யலாம். சிவராமபுரம் பாபாவிடம் கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் அமைந்துள்ளது. குளத்தின் நடுவே அருமையான சிவன் கோயில் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். sai thondargal YouTube channel. Sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். தீர்த்தம் வழங்கப்படுகிறது, அருந்தப்படுகிறது. சாய்ராம். சிவராமபுரம்.
முடியும்.
அது இங்கே ஸ்லிப் ஆகிடுச்சு போல.
ம்.
முனையில் இருந்தது.
இந்த சைடு.